பெங்கல் புயல் புதுச்சேரி காரைக்கால் இடையே இன்று பலத்த காற்றுடன் கரையை கடக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையில இன்னைக்கு காலை 7 மணி முதல் இப்பொழுது 2 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட சராசரியாக ஆவரேஜாக 110 மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பெய்திருக்கிறது. போர்க்கால அடிப்படையில் அனைத்து விதமான பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. சென்னை பொறுத்தவரை தற்போது பெய்த மழையின் காரணமாக 334 இடங்கள்ல நீர்த்தேக்கம் வாட்டர் ஸ்டாக்னேஷன் ஏற்பட்டிருக்கிறது. அதுல 12 இடங்கள்ல மழைநீர் வெளியேற்றப்பட்டுள்ளது, சரி செய்யப்பட்டுள்ளது. மீதமுள்ள இடங்கள்ல போர்க்கால அடிப்படையில் மழைநீரை அகற்றும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. மழைநீர் தேங்கும் இடங்கள்ல அதனை வெளியேற்றும் வகையில 1700 மோட்டார் பம்புகள் இப்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கிறது. 27 மரங்கள் அங்கு விழுந்திருக்கிறது. காற்றின் காரணமாக 27 மரங்களும் உடனடியாக அகற்றப்பட்டுள்ளன. அதற்காக ஹைட்ராலிக் மர அறுவை எந்திரம், ஹைட்ராலிக் ஏணி என 500 எந்திரங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. சென்னையில் உள்ள 22 சப்வே சுரங்கப்பாதைகள்ல கணேசபுரம் சுரங்கப்பாதையில் ரயில்வே மேம்பால பணி காரணமாக தற்காலிகமாக போக்குவரத்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள சுரங்கப்பாதைகள்ல 6 சுரங்கப்பாதை இப்பொழுது மூடப்பட்டிருக்குது. அது அங்கேயும் மோட்டார் பம்ப் வச்சு அங்கே இருக்கிற தண்ணியும் எடுக்கிறதுக்கான பணிகள் முழுவீச்சு நடந்து கொண்டிருக்கிறது. சென்னை மாநகராட்சி சார்பாக 329 இடங்கள்ல நிவாரண மையங்கள், உணவு, சுகாதார வசதி, குடிநீர் வசதி செய்யப்பட்டுள்ளன. நிவாரண மையங்களுக்கு உணவு வழங்க 120 சமையல் கூடங்கள் தயார் நிலையில் உள்ளது. இதுவரை தாழ்வான பகுதியில் இருந்து 199 193 பீப்புள் நபர்கள் அழைத்து வரப்பட்டு 8 நிவாரண மையங்கள்ல அவங்க தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்று காலை உணவு 8500 பேருக்கும், மதிய உணவு 2,23,700 பேருக்கும் உணவு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் நம்முடைய முதலமைச்சர் தலைமையில் அவருடைய உத்தரவின்படி சென்னையில் உள்ள 386 அம்மா உணவகங்கள்ல இன்று இலவசமாக உணவு வழங்கப்பட்டு வருகின்றது. தாழ்வான பகுதியில் உள்ள பொதுமக்கள் மீட்டு நிவாரண மையங்கள் தங்க வைப்பதற்கு 103 படகுகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. பெருநகர சென்னை மாநகராட்சி அலுவலர்கள், பொறியாளர்கள், பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட 22,000 பேர் மழை வெள்ள மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றாங்க, பணிகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. தன்னார்வம் ஆர்வத்துடன் முன்வந்து அவர்கள் தகவலை மாநகராட்சியுடன் பகிர்ந்திருக்கிறாங்க. இந்த நேரத்துல பொதுமக்கள் வெளியே தேவையில்லாம வெளியே செல்வதை தவிர்த்து பாதுகாப்போடு வீட்டில் இருக்க.